வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம ஒருமை பன்மை பற்றி படிக்க போகிறோம். ஒருமை, ஒன்றை மட்டும் குறிக்கும் சொல் ஒருமை எனப்படும் இல்லையா? ஒருமைனா என்ன சொல்லுங்க? ஒன்றை மட்டும் குறிக்கும் சொல் ஒருமை ஆகும். பந்து, ஒரு பந்து இல்லையா? பந்து. அதே மாதிரி ஒரு பழம், ஒரு பையன், பேருந்து, பட்டம், பட்டம். இப்படி ஒன்றை மட்டும் குறிக்கும் சொல் ஒருமை ஆகும். அடுத்து பாருங்க, பன்மை. ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை குறிக்கும் சொல் பன்மை ஆகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட, அதாவது இரண்டு இருந்தாலும் அது பன்மை எனப்படும். 3, 4, 5 இல்லையா? 100, 200, 500, 1000, 10,000, இப்படி எத்தனை இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் அது பன்மை எனப்படும். புரியுதுங்களா? அப்ப ஒருமை ஒன்றை மட்டும் குறிக்கும் சொல் ஒருமை ஆகும். பன்மை ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை குறிக்கும் சொல் பன்மை ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, இலை, இலை ஒருமை இல்லையா? இலை. சரி, இத பன்மையாக எப்படி சொல்றாங்க பாருங்க, இலைகள். இந்த கா இல் சேர்க்கணும், இலைகள். இது வந்து என்னது? பன்மை. புரியுதுங்களா? சரி, இங்க சில படங்கள் கொடுத்துருக்காங்க. இதற்கு நம்ம ஒருமை வார்த்தைகளையும் பன்மை வார்த்தைகளையும் எழுதணும். இது எழுதும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரியும். அதுல சில வார்த்தைகள்ல சில இது வந்துட்டு கொஞ்சம் மாற்றி எழுதணும். அது நீங்க கவனிச்சீங்கன்னா நீங்களும் எல்லா வார்த்தைகளுக்கும் ஒருமையாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை பன்மையாக மாற்றலாம், பன்மையாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை ஒருமையாகவும் மாற்றி எழுதலாம். சரி, இப்ப முதல்ல பாருங்க, இது என்னது? பறவை. பறவை இல்லையா? ஒருமை. இந்த பறவை இங்க பாருங்க, 1 2 3 இருக்கு. அப்ப ஒன்றுக்கும் மேற்பட்ட இருக்கு. இது அப்ப இது என்னது? பறவைகள் இல்லையா? இங்க பறவை பன்மையாக மாற்றும் பொழுது கா இல் சேர்க்கணும், பறவைகள். புரியுதுங்களா? எழுதுங்க பாருங்க, பறவை ஒருமை, பன்மையாக மாற்றும் பொழுது கா இல் சேர்க்கணும், பறவைகள். பறவை, பறவைகள். சரி, இது என்னது பாருங்க, பூ இல்லையா? பூ. ஏன்னா ஒன்னே ஒண்ணுதே இருக்கு, அதனால ஒருமை, இது பூ. இங்க பாருங்க, இங்க நிறைய பூக்கள் இருக்கு. அப்ப இது என்னது? பன்மை எழுதும்போது பூக்கள், பூக்கள். அப்போ பூ எழுதிட்டு நம்ம நீங்க கல் மட்டும்தானே சார் சேர்க்க சொன்னீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கல் சேர்த்துட்டு அந்த பூவையும் அந்த கல்லையும் இணைக்கிறதுக்கு இக்கு நடுவுல போடணும். அதான் ரொம்ப முக்கியம். பூக்கள், பூ இக் கா இல், பூக்கள். அதே மாதிரி இங்கே வந்துட்டு அது வராது. பறவைக்கு அப்புறம் இக்கு போட தேவையில்லை, பறவைகள் போட்டா போதும். சில வார்த்தைகளில் மட்டும் அப்படி இக்கு போட வேண்டியிருக்கும். அது நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். எழுதலாமா? பாருங்க, பூ ஒருமை, பன்மையாக எழுதும் பொழுது பூ இக் கா இல், பூக்கள். சரி, இப்போ உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. இது வந்துட்டு பூவை இன்னொரு தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மலர். மலர். பன்மையாக எழுதும்போது மலர்கள். நான் எழுதி காமிக்கிறேன், பாக்குறீங்களா? பாருங்க, மலர் ஒருமை, பன்மையாக எழுதும்போது மலர்கள். மா லா இர் கா இல், இக்கு போட தேவையில்லை. நீங்க சொல்லி பார்க்கும்போதே தெரியும், இக்கு போட்டீங்கன்னா மலர்கள் மலர்கள் வரும். ஸோ அது வந்துட்டு தவறு, மலர்கள். புரியுதுங்களா? அப்போ பூ போட்டீங்கன்னா பூக்கள், மலர் போட்டீங்கன்னா மலர்கள். அடுத்து இது பாருங்க, இது என்னது? இலை இல்லையா? இங்கதான் படிச்சோம் இல்லையா? இலை. பன்மையாக எழுதும் பொழுது இலைகள் இல்லையா? இலைகள். சரி, அடுத்து இது பாருங்க, பழம். பழம். இது பன்மை. பன்மையாக எழுதும்போது பழங்கள். அந்த பாழா இம்மு வருது இல்லையா? அந்த இம்மு வந்துட்டு பன்மையாக எழுதும் பொழுது இங்காக மாறிடும், இங்காக மாறிடும். எழுதி காமிக்கட்டுங்களா? எழுதி காமிச்சா உங்களுக்கு புரியும். பாருங்க, பா ழா இம் பழம். பன்மையாக எழுதும் பொழுது இந்த இம்மு இருக்கு இல்லைங்களா, அந்த இம்மு எழுத்து இங்காக மாறி பழங்கள் பழங்கள் அப்படின்ட்டு இப்படி வரும். பன்மையாக எழுதும் பொழுது பழங்கள் அப்படின்னு எழுதணும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, மீன். இது இங்க என்ன வரும்? மீன்கள். அவ்வளவுதான். மீன் கூட கா இள்ளு சேர்க்கணும், மீன்கள். பாருங்க, மீ இன் மீன், மீ இன் கா இல் மீன்கள்.
புரியுதுங்களா? சரி, இப்போ நீங்க இரண்டாவது வகுப்பு படித்தாலும் நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல ஒன்றாம் வகுப்பு கூடிய பயிற்சி பாடங்கள் இருக்கு. அதுவும் அந்த வீடியோக்களையும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பார்க்குறீங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பயிற்சி பாடத்தை பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.